வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். வணக்கம் நண்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, வியாழக்கிழமை 27/3/2025, டிரா நம்பர் 566. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல்போர்டு 27, ABC 427 547, AB 42 54, AC 47 57, BC 37 67, ABACBC 72 27. இது சி போர்டில் 7 வருவதை போன்று எடுக்கப்பட்டுள்ளது. இங்கு ஏசிபிசி 7ஓடைய பவர் நம்பர் 4, அதற்காக இங்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. விருப்பம் இருந்தால் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த வாய்ப்பை இன்னொரு 2 நாட்களுக்கு, 2-3 தினங்களுக்கு கொடுத்து பார்க்கலாம் என்று நினைக்கின்றேன். ஆகையினால் ஒரே ஒரு வாய்ப்பை இங்கு பயன்படுத்தியுள்ளேன். இந்த 7னுடைய பவராக 4 எடுத்து இங்கு கொடுத்துள்ளேன். விருப்பம் உள்ளவர்களை பின்பற்றலாம், மற்றவர்கள் வழக்கம் போல் பின்பற்றி வெற்றியடையலாம் என்று கூறிக்கொள்கிறேன். இதற்கடுத்து வர இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். அதனையும் கண்டு உங்களுக்குரிய நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்து தொடர்ந்து 48 நாட்கள் விடாமல் முயற்சி செய்யும் நண்பர்களுக்கு 100% பரிசு நிச்சயம். இனி அடுத்து வர இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். கிழமை குலுக்கல் நேரப்படி சூரிய ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றால் போல் 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை.
கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 8 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை.
6500 சப்ஸ்கிரைபர்கள் உள்ள.
கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. விருச்சகம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் 100% பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது 48 நாட்கள், அதில் 27 நட்சத்திரம், 12 ராசிகள், 9 கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.